டீச்சர் ஏழாம் வாய்ப்பாடு எனக்கு மனப்பாடமே வர மாட்டேங்குது டீச்சர். ஈஸியாக ஏதாச்சும் சொல்லுங்க டீச்சர்.
ஈஸியாக ஏழாம் வாய்ப்பாடு சரி, இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணு உனக்கு தெரியும் தானே?
சொல்லித் தரணும். ஆ தெரியும் டீச்சர்.
அதை எழுதிக்குவோம் நம்ம.
ம்.
எழுதிப்போமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துக்கு ஜீரோ மட்டும் போட்டுக்கிட்டோம்.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஜீரோ.
இப்போ என்ன செய்யணும்? இங்கேருந்து இப்போ ஜீரோ போட்டு ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு போட்டுக்கிட்டு வரணும். இப்படி கீழேருந்து இப்படி வந்து இப்படி வளைவாக போட்டுட்டு வரணும்.
ஆ.
அது எப்படி போடணும்னா ஜீரோ போடணும், ஒன்று போடணும், ரெண்டு போடணும். ஜீரோ ஒன்று ரெண்டு. அந்த ரெண்டையே இங்கே கொண்டு வந்து ஆரம்பிக்கணும். இப்போ ரெண்டு மூணு நாலு, இந்த நாலையே இங்கே கொண்டு வந்து ஆரம்பிக்கணும். அப்போ நாலு அஞ்சு ஆறு, அப்போ ஏழு இந்த இடத்துல.
நாலு அஞ்சு ஆறு
இப்போ பாரு, ஓர் ஏழு ரெண்டு ஏழு மூவேழு நாலு ஏழு
ஏழு பதினாலு இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு முப்பத்தி ஐந்து நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்பது அறுபத்தி மூணு எழுபது.
ஐஏழு ஆறு ஏழு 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 எட்டு ஏழு ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு ஐத்தேழு. இது ஈஸியாக இருக்கா உனக்கு இப்போ?
ஈஸியாக இருக்குது டீச்சர்.